இந்த உலகமே உன்னை எதிர்த்தாலும், நீ தோத்துட்ட தோத்துட்டேன்னு உன் காதுல வந்து கத்துனாலும், தோத்துட்ட அதை நம்புனா நம்பு, நம்பாட்டி போட.
உண்மையிலே சொல்கிறேன், ரொம்பவே ரொம்பவே பரிதாபமான நிலைமையில வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே இருந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி இன்னொரு விஷயமும் சொல்லிக்கிறேன், சிஎஸ்கே இந்த சீசனில் சிஎஸ்கேவோட கதை வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சுது, சோலி முடிச்சிட்டாங்க, அவ்வளோதான். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப்ஸ்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு சுத்தமாக இல்லை. ஸோ வாய்ப்பு அப்படி இன்கேஸ் அடுத்த ஆறு மேட்ச்சில் ஜெயிச்சு பிளே ஆஃப்ஸ்குள்ளேயே போனாலும் கப்படிக்குமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து வாய்ப்பே இல்லைங்க. பிளே ஆஃப்ஸ்குள்ளே போகிறதுக்கே முதல்ல வாய்ப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் ஒரு மிராக்கிள், நிறைய பேர் யோசிப்பீங்களே ஏதாவது மிராக்கிள் நடக்கணும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது மிராக்கிள் நடந்து பிளே ஆஃப்ஸ்குள்ளே போய் கப்படிக்குமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த டீம் வந்து ஜெயிக்கிற டீம் நம்மக்கிட்ட இப்போ இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏன்னா டீமில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல ஓட்டை இருக்குது, இந்த ஓட்டையை சரி பண்ணிட்டா போதும்பா, எம்எஸ் தோனி இதை பண்ணிட்டா போதும், கம்பல்சரி டீம் வந்து பயங்கரமாக ஆகிடும் அப்படின்ற மாதிரி யோசிச்சிங்கன்னா ஒரு ஓட்டை இல்லைங்க, எல்லா இடத்துலையும் ஓட்டையாக இருந்தால் என்ன தான் பண்ண முடியும் அந்த மனுஷனாலே? ஏன்னா ஒன்றுமே பண்ண முடியல. இவங்க தோத்தது எங்கே தெரியுமா? இப்போ இன்னும் எம்ஐ மேட்ச்ல இன்னைக்கு தோத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் இவங்க பக்காவாக எங்கே தோத்தாங்கன்னா ஆக்ஷனில் தான் தோத்துட்டாங்க. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டான வேலையை அங்கே செஞ்சிருந்தாங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கேவலப்பட வேண்டிய அவசியம் இல்லை, இவ்வளோ அசிங்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு ஹூடாவை தூக்கிட்டு வர்றது, திரிபாதியை தூக்கிட்டு வர்றது, ஸோ இந்த மாதிரி ஆளுங்களை தூக்கிட்டு வந்தாங்களா. இங்கே தான் பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட் பண்ண தப்பு இருக்குல்ல. ஸோ ஆக்ஷனில் அவங்க பண்ண தப்பு தான் பார்த்தீங்கன்னா இங்கே பயங்கரமாக ரிஃப்ளெக்ட் ஆகுது. இவங்களாம் எதுவுமே பண்ண முடியலைங்க. யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்களா, உண்மையிலே யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுத்தா பயங்கரமாக கிளிக்காக வராங்க. இவர் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மாத்திரை இருக்கார்ல, அவர் வந்து என்ன அடி அடிச்சார் பார்த்தீங்களா? ஸோ அந்த ஒரு இன்டென்ட் இருக்குல்ல, எம்எஸ் தோனி கூட சொல்லியிருந்தாரு இன்டென்ட் வந்து சூப்பராக இருந்தது அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த இன்டென்ட் வந்து சிஎஸ்கே பிளேயர்ஸ் மற்றவங்க எல்லாருக்கிட்டையும் இருந்தால் உண்மையில சொல்ல டீம் நல்லா இருக்கும். ஆனால் அந்த இன்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்குது. நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா தடவு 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 தடவும் தடவிடுறாங்க. நூற்றி எழுபத்தி ஏழு ரன் அடிச்சாங்க, இல்லைன்னு சொல்ல, ஓகேங்களா. இருந்தாலும் இந்த ஒன் செவன்ட்டி செவன் ரன்னை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த பிச்சுக்கு வந்து அடிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அதான் எம்எஸ் தோனி அதான் சொன்னாலும் இந்த ஸ்கோர் வந்து பத்தாது, ஒரு இரநூறு அடிச்சிருக்கணும். இருந்தாலும் மிடில் ஓவர்ஸில் பார்த்தீங்கன்னா நாங்கள் லேக் ஆகிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாப்புல. ஸோ அந்த மாதிரி லேக் ஆனதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, இவரால் லேக் ஆனோம் அவரால் லேக் ஆனோம் இல்லை, அந்த இடத்துல வர இன்டென்ட் இருக்குல்ல, அதுதான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்குது. ஸோ ஒரு ஓவருக்கு ஒரு ஃபோர் சிக்ஸாவது அடிக்கணும் அப்படின்ற ஒரு தாட் இருக்கணும்ல, அது இல்லைங்க. அந்த நடுவில் என்ன பண்ணிடுறாங்க, ஒரு ரெண்டு ஓவர் மூணு ஓவர் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு மரம் நட்டு விட்டுறாங்க, நிறைய மரம் நட்டு விட்டுறாங்க, அப்படிலாம் சிங்கிள் மட்டும் எடுக்கிறாங்க. ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு ரெண்டு மூணு ஓவர் ஓட்டிட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே நான் பதினஞ்சு ஓவருக்கு மேலே தான் அடிப்பேன், தலைகீழாக தான் குதிப்பேன் அப்படின்ற மாதிரி இருந்தால் என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாதுல்ல. அதுதான் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு சிஎஸ்கேவோட நிலைமையா இருக்குது. ஸோ இந்த நிலைமை மாறும், எப்படா மாறும், சிஎஸ்கே எப்படா பிளே ஆஃப்ஸ்குள்ள போகும் அப்படின்ற மாதிரி இந்த இந்த கால்குலேஷன்லாம் போடுவாங்கல்ல. அடுத்த ஆறு மேட்ச்சில் ஜெயிச்சா வந்து பன்னெண்டு பாயிண்ட் வந்துடும். ஸோ இப்போ ஆல்ரெடி நாலு பாயிண்ட் இருக்கும். ஸோ ஒரு பதினாறு பாயிண்ட் வந்துடும். ஸோ இப்படின்னு பார்த்தா அந்த டீம் வந்து கொஞ்சம் தோத்தா அதோட பாயிண்ட் குறையும். ஸோ அப்படி குறைஞ்சி நம்ம எப்படியாவது அப்படி இப்படின்னு போட்டு எப்படியாவது உள்ளே போயிடலாம் அப்படின்ற மாதிரி இந்த கால்குலேஷன் போட்டுட்டு இருக்கவங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வாய்ப்பு இல்லைங்க. அடுத்த ஆறு மேட்ச் தொடர்ந்து ஜெயிக்கிறதுக்கு யோசிச்சு பாருங்களேன். ஒரு மேட்ச் விட்டு ஒரு மேட்சே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஜெயிக்க முடியல, ரெண்டு மேட்சே தொடர்ந்து ஜெயிக்க முடியல, வரப்போகிற ஆறு மேட்சும் தொடர்ந்து ஜெயிக்கணும்னா என்னங்க இந்த டீம். அதாவது இப்போ எம்ஐ வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருந்தாங்க, நம்ம கூடயே தான் இருந்தாங்க. சிஎஸ்கே கீழே பத்தாவது இடத்துல இருந்தால் ஒன்பதாவது இடத்துல தான் இருந்தாங்க. இருந்தாலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது இடத்துக்கு போயிருக்காங்கன்னா என்ன காரணம்னா எம்ஐயில் வந்து சில பல பிரச்சனைகள் இருந்தது, சில பேர் கிளிக் ஆகலை. ஆனால் அதுக்கடுத்து ஆனால் அவங்களோட இன்டென்ட் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே குறையில. எம்ஐ வந்து தோப்பாங்க, ஆனால் அடிச்சு தான் தோப்பானுங்க. ஸோ அந்த ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா எம்ஐட்டு இருந்தது. நம்மகிட்ட ஸ்டார்டிங்லேருந்தே இல்லாமல் இருந்த விஷயம் என்னன்னா அந்த ஒரு இன்டென்ட் தான் இல்லாமல் இருந்தது. ஸோ அதுதான் நம்மகிட்ட பெரிய பிரச்சனையாகவும் இருந்தது. எல்லாருமே அதுதான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா சரியாகவும் இருக்குது. எம்ஐயில் ரோஹித் சர்மா மட்டும் தான் பார்த்தீங்கன்னா கிளிக் ஆகாமல் இருந்தாப்புல. சிஎஸ்கே ஒரு வேலையை பண்ணுதுங்க. அதாவது எந்தெந்த பிளேயர்லாம் அடிக்கலையோ சென்னை கூட வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களும் அடிக்க ஆரம்பிச்சிடறாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா திருப்பி ஃபார்மை கொண்டு வந்து விட்றாங்க. அந்த ஒரு புனிதமான வேலையை எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே பண்ணுது. ஸோ மற்ற பிளேயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே தான் thanks சொல்லணும். யோசிச்சு பாருங்களேன், ரிஷப் வந்து இதே மாதிரி தான் அடிக்கல, வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே கிட்ட போல போலன்னு போட்டிருந்தாரு. இன்னைக்கு ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா அடிக்காம தான் இருந்தார். சிஎஸ்கே வந்தோன்னா அதாவது சிஎஸ்கே போலர்ஸை பார்த்தா எப்படி இருக்கும்னு தெரியல, இவனுங்களை தானே நம்ம அடிக்கணும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்து போல போல போலன்னு பொழந்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ் இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் நின்றுட்டு அடி பொல போலம் பொழகுறாங்க. நம்ம போலர்ஸால பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியல. அதான் சொன்னேன், இப்போ பேட்டிங் யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீக்காக இருக்குது, அதில் ஒரு அடிஷ்னல் ஒரு பிளேயர் ஆட் பண்ணலாம், ஆட் பண்ணி கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணலாம் அப்படின்னு நினச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி இங்கே போலிங்லேயும் வீக்காக இருக்குது. ஸோ ஏதாவது ஒரு இடத்துல வீக்காக இருந்தால் ஒரு இடத்துல சரி பண்ணிடலாங்க. ஆனால் இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் வீக்கு, இங்கேயும் வீக்கு, ஃபீல்டிங்கும் வீக்கு அப்படின்னும் போது எதை அவங்களால மேட்ச் பண்ண முடியும்? இப்போ தோனி கிட்ட இருக்க ஆப்ஷன்ஸும் பார்த்தீங்கன்னா லிமிட்டாக இருக்குது. ஸோ அப்படின்னும் போது எதை வச்சு இதை சரி பண்ணுவார்? ஸோ இங்கே சரி பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஃபெயிலியர் காரணமே. இந்த ஃபெயிலியர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான ஃபெயிலியராக எல்லாருக்குமே தெரியறதுக்கு காரணம் என்னன்னா நம்ம தோக்கிறது கூட இல்லை, அந்த ஒரு மாதிரி சொல்லுவாங்கல்ல கேவலமாக தோக்குறதுன்னு, அதுதான் பார்த்தீங்கன்னா நடந்துகிட்டு இருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபேன்ஸும் பார்த்தீங்கன்னா கொடூரமாக காத்துக்கட்டு எப்படி சொல்றது புலம்பிட்டு போயிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த கிரவுண்ட் விட்டு வெளியே வராங்கல்ல, அவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலம் கேவலமாக திட்டிட்டு வராங்க. கேட்டால் என்ன சொல்கிறாங்க, பதினஞ்சாயிரம் கொடுத்து நான் டிக்கெட் வாங்கினேங்க, நான் சிஎஸ்கே இது சென்னையில் நடந்த மேட்ச் சொல்கிறேன். ஸோ பதினஞ்சாயிரம் கொடுத்த டிக்கெட் வாங்கினேன், அப்படி வாங்கி இந்த மாதிரி ஒரு கேவலமான மேட்சை பார்க்க வந்தேன் அப்படின்ற மாதிரி தோனியை போட்டு பார்த்தீங்கன்னா கழுவி கழுவி ஊற்றிட்டு போயிட்டு இருக்காங்க. எனக்கு என்னன்னா ஓகே, இதெல்லாம் அவங்களோட ஆதங்கத்தை கொட்டுறாங்க எல்லாம் ஓகே. பதினஞ்சாயிரம் கொடுத்து உன்னை யாரை டிக்கெட் வாங்க சொன்னது? பதினஞ்சாயிரத்தை கொடுத்து டிக்கெட் வாங்கலாமா? இருபத்தாயிரம் கொடுத்து வாங்கலாமா? பிளாக்ல வந்து ஒருத்தன் வந்து ரெண்டாயிரம் டிக்கெட் உனக்கு பதினஞ்சாயிரத்துக்கு விற்கிறான், அதை வாங்குறது உன்னோட பைத்தியக்காரத்தனம். அதை வாங்கிட்டு போயிட்டு வரான். போயிட்டு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து மேட்ச் தோத்ததுக்கு வந்து இந்த காண்டு அது கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கழுவி ஊற்றுறது கூட பிரச்சனை இல்லை, ஓகே உனக்கு ஒரு காண்டை திட்டுறேன்னு வச்சுக்கோங்க. ஆனால் பதினஞ்சாயிரம் கொடுத்து வாங்கிட்டேன், இருபதாயிரம் கொடுத்து வாங்கிட்டேன் அப்படின்றதுக்கோசம் திட்டுறேன் பார்த்தியா, அதுதான் தப்பு. உன்னை தான் முதல்ல திட்டணும், உன்னை யார் போய் வாங்க சொல்றது? ஏன்னா இது வந்து பயங்கரமான பிஸ்னஸாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா தோனி இருக்காரு. ஸோ அந்த ஒரு ஃபேமை யூஸ் பண்ணி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, டிக்கெட் வந்து பயங்கரமான பிளாக்ல ஒரு எப்படி சொல்றது, இந்த ஐபிஎல்ல பணக்காரங்களே நிறைய பேர் இருக்கானுங்க. ஏன்னா ஐபிஎல் மேட்ச் ஆரம்பிச்சுட்டா போதும் அந்த டிக்கெட்டுங்க அவனுங்களுக்கு மட்டும் எப்படி தான் கிடைக்குதுன்னு தெரியல. ரெண்டாயிரம் டிக்கெட் பன்னெண்டாயிரம் பதினெட்டு எட்டாயிரம் பத்தாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு வித்துட்டு இருக்கானுங்க. இப்போ வந்து தோக்கிறதால பார்த்தீங்கன்னா ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இதுவே நல்லா ஜெயிச்சுட்டு வந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பீக் இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் அப்படின்ற மாதிரி போயிடும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான பிஸ்னஸ் வந்து ஐபிஎல்லை சுற்றி, அதுவும் சென்னையை சுற்றி பார்த்தீங்கன்னா நடந்துகிட்டு இருக்கு. அதான் உண்மை. எனிவேஸ், இன்னைக்கான மேட்சை பார்க்கும்போது கிளியராக தெரிஞ்சிருக்கும், மும்பை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, ரொம்ப எப்படி ரொம்ப பெருசாக கஷ்டப்பட்டு அப்படியே பயங்கரமாக எஃபர்ட் போட்டு ஜெயிச்சாங்களான்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இல்லவே இல்லை, ரொம்ப ஈஸியாகவே ஜெயிச்சிட்டாங்க. ஏன்னா ஒரு போலரை பார்த்தா பயப்படணும்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம போலர்ஸை பார்த்து இவங்க ரெண்டு பேரும் பயந்தாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து தான் நம்ம போலர்ஸ் பயந்தாங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் இருந்தது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா டியூ இருந்ததால கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது அப்படின்ற மாதிரி எம்எஸ் தோனி சொல்லியிருந்தாரு. அது உண்மைதானே வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து ஸ்பின்னர்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் எந்த போலரை பார்த்துமே ரெண்டு பேரும் பயப்படலைங்க. அதாங்க, அதாவது அந்த ஒரு அவங்கள பொறுத்த வரைக்கும் அடிக்கணும். ஏன்னா பின்னாடி வந்து அவங்களுக்கு வந்து இருக்கு, பேக்கப்புக்கு ஆள் இருக்காங்க, வரவங்க எல்லாம் அடிப்பானுங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம அவுட் ஆனாலும் பிரச்சனை இல்லை அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குல்ல, அந்த கான்ஃபிடென்ட் தான் பார்த்தீங்கன்னா ஓவருக்கு ஒரு ஃபோர் சிக்ஸ் நம்ம அடிப்போம், பார்த்துக்கலாம், நம்ம அவுட் ஆனால் பரவாயில்ல அப்படின்ற அந்த இன்டென்ட்டை வந்து பயங்கரமாக கொடுத்தாங்க. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இப்படி ஒரு சூப்பரான ஒரு வெற்றியை கொடுத்துருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாலாவது மேட்ச் இப்போ ஜெயிக்கிறாங்க அப்படின்னும் போது கம்பல்சரி அவங்களுக்கு வந்து இன்னும் பூஸ்டப்பாக தான் இருப்பாங்க. ஸோ எம்ஐ உள்ளே போய் பிளே ஆஃப்ஸ்குள்ளே போய் கப்படிச்சாலும் கப்படிக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தாங்க சொல்ல தோணுது. ஏன்னா டீம் பக்கா டீம், நிறைய பேர் ஃபார்ம் அவுட்டாக இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருமே பார்த்தீங்கன்னா கம்பேக் கொடுத்துட்டாங்க. ஸோ கம் எம்ஐ போயிட்டு திருப்பி கப்படிச்சா ஆறாவது கப்பா திருப்பி பார்த்தீங்கன்னா அவங்களோட லிஸ்ட்டில் வந்து அது ஆட் ஆகிடும். ஸோ அப்படின்னும் போது எம்ஐ கூட ஒரு வாய்ப்பு இருக்குது. சிஎஸ்கேக்கு இந்த இந்த சீசனில் வந்து வாய்ப்பு இல்லை. மேபி நெக்ஸ்ட் சீசனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கலாம். ஏன்னா இது மாதிரி ஷேக் ரஷீத்துக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க. உண்மையிலே யங்ஸ்டர் வந்து உன் ஃபர்ஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா பயங்கர பர்ஃபார்ம் பண்ணாப்ல. அதே மாதிரி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மாத்ரே அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, அவரும் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அப்படின்னும் போது இன்னும் கொஞ்சம் யங்ஸ்டர்ஸுக்கு வாய்ப்பு கொடுத்து மேபி நெக்ஸ்ட் சீசனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஆறு மேட்ச் வந்து விளையாட வச்சு ஒரு டீமை ரெடி பண்ணுறதுக்கு சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் இப்போத்துலேருந்து ட்ரை பண்ணணும். ஏன்னா ஆக்ஷனில் தோத்துட்டீங்க, அட்லீஸ்ட் இந்த ப்ராசஸ்லையாவது தோக்காம அந்த வேலையை பார்த்தா கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிஎஸ்கே மேட்சை பார்க்கும்போது மனவலி உங்க எல்லாரும் மாதிரி எனக்கும் மனவலி இருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, வேற வழி இல்லை. அதாவது சொல்றது கஷ்டமா இருந்தாலும் ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும். அதாவது எப்படி சொல்லுவாங்க, அது ஒரு டைலாக் ஒன்று வருமே, நீ நம்பினாலும் நம்பலனாலும் இதான் நெசம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களே, அதுதாங்க இப்போதைக்கு நடந்துகிட்டு இருக்கு. நம்ம நம்பி தான் ஆகணும், வேற வழி இல்லை. எனிவேஸ் நெக்ஸ்ட் சீசன்ல பார்க்கலாம் எப்படி பர்ஃபார்ம் பண்றாங்கன்னு. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.